யாழ் பல்கலைக்கழகத்தால் முன்னெடுக்கப்படும் வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த அவயவங்களை இழந்தவர்களுக்கான செயற்கை அவயவங்கள் பொருத்தும் நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் வடக்கு கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த இருபது பேருக்கு இந்தியாவில் செயற்கை அவயவங்கள் பொருத்தப்பட்டது குறித்த நிகழ்ச்சி திட்டத்திற்காக செயற்கை அவயவங்களை பொருத்தும் நோக்கில் இந்தியாவின் ஹைதராபாத் நகருக்கு சென்ற இருபது வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த இயற்கை அவயவங்களை இழந்த நபர்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பலாலி சர்வதேச விமான நிலையத்தின் ஊடாக யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தார்கள் என்னது பேர் ஈனா புவனே ராசகத்தினம் புவனேஸ்வரன் நான் கிளிநச்சியில மகளோடு உதவி அணிக்கிறேன் மருமன் நல்ல அவையால் நல்ல உதவி இந்த கட்டத்தில் எங்களுக்கு இந்த கிளிநச்சி யூனிவர்சிட்டியால் ஒரு பெரிய உதவி ஒன்று கிடைச்சிருக்குது நாங்கள் ஒரு சிறந்த முறையிலும் நல்ல முறையிலும் எல்லோரும் அதை பங்கு பற்றி இதை அனுபவிக்கணும் வந்து வேண்டிக் கொள்கிறோம் மற்றது இதை கூட்டி கொண்டு போன செல்வம் லங்கோ சிறை மற்ற அனைத்து ஸ்டாஃப் ஊழியர்கள் எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு மேலும் மேலும் இப்படி நான் இன்னும் வளர்ச்சி காண வேண்டும் என்று எனது நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்ளுகிறேன் துறை நாங்கள் எல்லோரும் இந்தியாவுக்கு கால் சேஃப்டியாக எங்களை பொறுத்துறதுக்காக மிக சந்தோஷமாக சென்று நல்ல முறையில் எங்களுக்கு செயற்கை அவயங்கள் பொருத்தப்பட்டு சந்தோஷமாக இருக்கின்றது இந்த கா செயற்கை அவயங்களை பொறுத்துவதற்கு உறுதுணையாக இருந்த யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய பொறி பொறியியல் கூட நிர்வாகியான டாக்டர் செல்வகுமார் சார் அவர்களும் மற்ற மற்றும் அவர் அவைகளோடு சேர்ந்த ஏனையவர்களும் சிறந்த முறையில் எங்களை இந்தியாவுக்கு அழைத்து சென்று சகலருக்கும் சகல வசதிகளையும் அங்கே ஏற்படுத்தி கொடுத்து சிறந்த முறையிலே நாங்கள் இந்த சேவையை பெறுவதற்கு அவர்கள் எங்களுக்கு மிகவும் சிறப்பான முறையில் செயலாற்றினார்கள் அந்த வயதாளர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு நாங்கள் மேலும் இந்த சேவை தொடர வேண்டும் என்று அறிவியல் நகரிலே இந்த சேவையை தொடர்வதற்கு டாக்டர் செல்வகுமார் சார் அவர்கள் தீர்மானித்திருக்கிறார் அது சிறந்த முறையிலே நடக்க வேண்டும் வடகிழக்கிலே உள்ள மாற்றுத்திறனாளிகள் சிறந்த முறையிலே இந்த சேவையை பெற வேண்டும் என்று சொல்லி இந்த இடத்துல கேட்டுக்கொண்டு அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி தெரிவித்து நான் இந்த சேவையை முடித்துக்கொள்ள அனைவருக்கும் வணக்கம் நாங்கள் இப்போ அஞ்சாந்தேதி இந்தியாவுக்கு போனாங்கள் ஹைதராபாத் போய் கால் போட்டுட்டு வந்தனாங்க இன்றைக்கு தேதி அதுக்கு என்ன பேர் சார் சார் எங்களை கூட்டிக் கொண்டு போயிட்டு வந்தவர் நல்லபடியாக சாப்பாடுகள் தங்கும்டம்பு வசதிகள் அதெல்லாம் நல்லபடியாக ஒழுங்கு பண்ணி ஒழுங்கு பண்ணினது ஐம்பது பேர் போகணும்னு தான் டாக்கெட் இருந்தது பாஸ்போர்ட் இல்லாத காரணத்தால் ஐம்பது பேர் போயிடலாம் போயிட்டு இருபது பேர் போய் வந்தனாங்க கால் கை மற்றும் கிளச்சஸ் அந்த உபகரணங்கள் கொடுத்தது சந்தோஷமாக இருக்குது மாதிரி இங்கே வன்னி பொருளாக பாதிக்கப்பட்டாக்க நிறைய பேர் இருக்கணும் அவைக்கும் இந்த சேவை நீளோடி வரணும் என்று சொல்லி எங்களுக்கு ஒரு ஆசை உண்டு இருக்குது அது நிறைவேறணும் என்று கேட்டுக்கொள்கிறேன் மட்டும் இதில் அறிவியல கேம்பஸ் அவைக்கும் நன்றி சொல்லுவேன் அவர் நிறைய கஷ்டப்பட்டு உங்களோட இந்த கால்கள் கையெழுகள் பொருத்தினால தூக்கி தள்ளினதுலேருந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லி எங்களுக்கு பண்ணின பண்ணினு நன்றி சொல்லிக்கொண்டு எங்களுக்கு பொறுப்பா வந்த சேருக்கு நன்றி சொல்லிக்கொண்டு உங்களோட டாக்டருக்கும் நன்றி சொல்லிக்கொண்டு உடம்பு நன்றி வணக்கம் மாற்றுத்திறனாளிகள் அந்த சொல்லியே கேட்க எவ்வளவு சந்தோஷமா இருக்குது கடந்த நாலு நாட்கள் நான் அவர்களோட நிறைய நேரம் செலவழித்தனா அவருடைய தன்மானம் மன உறுதி விடாமுயற்சி எங்களுக்கே ஒரு படிப்பினையா இருந்தது படித்தவர் சபையில வந்து அஹ் இந்தியாவில் உலக பிரசித்தி பெற்றவை எல்லாம் கூட வேலை கண்டுட்டு வணங்கினவர் அந்த அந்தளவு ஒரு பெருமையா இருந்தது ஒரு தமிழன் இலங்கை தமிழர்கள் இப்படி இருக்கிறார்கள் என்று சொல்லி சரியான பெருமையா இருந்தது ஸ்பார்க் மிண்டான்ற என்ற ஸ்தாபனம் உலகத்திலேயே எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் ஒரு தலை சிறந்த ஒரு ஸ்தாபனம் அவர்கள் இந்த மாதிரியான மாற்றுத்திறனாளிகளுக்கு உறுப்புகள் அமைப்பதில் வழிகொண்டு செய்வார்கள் அப்போ நாங்கள் கூட்டிக் கொண்டு போய் எங்களுக்குள்ள ஒரு நிலப்பாடு வந்து நாங்கள் உங்களோட சில கொண்டு ஒரு பதிய தாரம் பண்ணு நேற்று நான் போய் கேட்க போய்ச்சி தான் வாங்கினாவே இது எங்கட ஆக்கள் எங்கட இனம் நாங்கள் காசு வாங்க மாட்டோம்னா இந்த நடவடிக்கைகள் கூட எல்லாம் ஹிந்தியிலும் தமிழிலும் நடந்தது அங்கே தமிழாக்கள் இருந்தவை அப்போ அதெல்லாம் பார்க்க சரியான பெருமையாக இருந்தது எத்தனையோ நல்ல மனதில் நாங்கள் சந்திக்கிறாங்க எத்தனையோ நல்ல விஷயங்கள் நடந்தது இருந்தாலும் வெக்கத்தோடையும் சுமையான மனதோடையும் நான் எழுதி வச்சு கவனமாக கொண்டு வாசிக்க போகிறேன் எங்களுக்கு ஒரு பெரிய தலையடி உண்டு அது வந்து இந்த மண்ணில் தான் வந்தது இந்த மண்ணில் வளர்ந்தவியல் அதிகாரத்தை வச்சிக்கொண்டு சின்ன சின்ன அதிகாரத்தை வச்சுக்கொண்டு பெரிய ஒவ்வொருத்தருமையா இன்னும் அதை முடியலை இதை ஒழிக்கிறதுக்கு முதல் கட்டமாக அதில் முக்கியமான அதிகாரிக்கும் அவருடைய தலைவருக்கும் ஒரு மறைவியாதையான தெளிவான எச்சரிக்கை நாளை வழங்கப்படும் அது கான்ஃபிடென்சியலாக நாங்கள் அனுப்ப போகிறோம் அதே மாதிரி இனி இதை பற்றி நாங்கள் உங்களோட கதைக்க கூடாது கதைக்க தேவையில்லை என்ற ஒரு நிலைமை வரவேன் தாங்களாகவே உணர்ந்து எங்களுக்கு யாரையும் புண்படுத்துறது எங்கள மனம் இல்லை ஆனா எங்கட மக்களை புண்படுத்தி சின்னமெண்டா ஒரு கணம் கூட நாங்க காயங்க மாட்டோம் நிறைய வேலையிலிருந்து தூக்குறது எந்த கொம்பனாலையும் எங்கட மக்களுடைய முன்னேற்றத்தை அவருடைய வளர்ச்சியை தடுக்க முடியாது நான் யாருக்கு சொல்றேன்ல விளங்கும் தயவு செய்து நீங்கள் மரியாதையா விலகி நடக்க வேண்டிய விஷயங்களை நடக்க விடுங்கோ ஒரு கொம்பனாலும் எங்களோட மக்களிடையை தடுக்க முடியாது நாங்கள் இனி ஆரம்பிக்க போறோம் மாற்று செயல் கருவிகளை தயாரிக்கிற எல்லாம் அது வளர்ந்து கொண்டுவோம் இலங்கை அரசாங்கம் உங்களுக்கு பூரண உதவி அளிக்குது இந்திய அரசாங்கம் பூரண உதவி அளிக்குது எங்களுடைய புலம்பெயர் தமிழ் மக்கள் ட்ரில்லியன் டாலர் பாவ ஒரு வருஷத்துக்கு ஆறு பில்லியன் சென்ட்ரல் பேங்குகளால் வருது அந்தளவு சக்தியும் ஒரு நல்ல காரியத்துக்காக பார்த்து கொண்டிருக்கணும் கணக்க சின்ன சின்ன அளவில் நடக்குது இது தொடர்ந்து நடந்து இது ஒரு பெரிய அளவில் வழங்கும் என்று இருந்தேன் பத்திரிகையாளர்கள் உங்களுக்கு என்னென்னால் எங்களோட போர் வந்து பேணியாளர் தான் நடக்க போகுது வேறு ஒன்றும் தேவையில்லை பூப்பறிக்க கூடறி எதற்கெண்டு பைரமுத்து சொல்லி இருக்கார் அது மாதிரி எங்களுக்கு நாங்கள் எல்லாரும் வந்து பேனியால் பூ பறிப்போம் இந்த எலக்ட்ரானிக் மீடியாவால் பூப்பரைப்போம் வெற்றி கிடைக்கிற நிச்சயம் பத்திரிகையாளர்களுக்கு நன்றி நீங்கள் உண்மையாக ஃபோன் முறை வெளியிட்டது நல்ல அளவில் வந்துருக்கு இன்றைக்கு முதற் படி எடுத்துருக்கோம் தொடர்ந்து நாங்கள் எடுத்து வளர்றதுக்கு உங்களோட ஆதரவோம் அதை நான் இப்போ சொல்ல விரும்பு என்ன தானாகவே உணர்ந்து விளையற்றினோம்னா நாங்கள் அதை அசிங்கப்படுத்த தேவையில்லையே என்ன அப்போ அதான் என்னுடைய இது அவையளுக்கு தெரியும் அப்போ தயவு செய்து எங்களை நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க எங்களை மக்களுக்கு சரியான துன்பம் கொடுத்துட்டீங்க கடந்த நாலு நாளில் நீங்கள் செய்த உங்களுக்கே தெரியும் ப்ளீஸ் டோன்ட் டூ இட் அகெயின் பிகாஸ் வில் பி த லாஸ்ட் டைம் யூ ஹவ் தி அத்தாரிட்டி டு டூ தட் அதை நாங்கள் எச்சரிக்கையானு எடுத்துக்கொள்ள அவ்வளோ